அருணாச்சல ஆசாரியர். ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி மூணுல மறைந்த சேலம் அருணாச்சல ஆசாரியின் தந்தை ஆங்கில ராணுவத்துல ஹவில்தாரா இருந்தவர். அருணாச்சலத்தோட இரும்பு ஆலையில வாட்களும் பன்றி குத்து ஈட்டிகளும் பெருமளவுல தயாரிக்கப்பட்டிருந்திருக்கு. அவரது ஆலை தயாரிப்புல செய்யப்பட்ட ஒரு கத்தியும் வாட்களும் பேரரசி விக்டோரியாவுக்கு ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி எட்டுல பரிசா அனுப்பப்பட்டதாகவும் அவை இப்போ லண்டன் மியூசியத்துல காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. லண்டன்ல ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி மூணுல நடந்த உலக வர்த்தக கண்காட்சியில அருணாச்சல ஆசாரி கலந்துட்டு தன் தயாரிப்புகளை காட்சிப்படுத்தி இருக்காரு. இவரது திறமைய பாராட்டி உள்ளூர் ஜமீன்தார் கொடுத்த நிலத்தை சேல மக்களுக்கு கொடுத்து வள்ளலாவும் வாழ்ந்திருக்காரு. அன்னைக்கு அருணாச்சல ஆசாரி கொடுத்த கொடைதான் இன்றைய சேலம் போஸ் மைதானம் என்பது சேலத்துக்காரர்கள்லயே பல பேருக்கு தெரியாது. அது மட்டும் இல்ல, அருணாச்சல ஆசாரி தெரு, அருணாச்சலம் அணைக்கட்டு, அருணாச்சலம் பள்ளி, அருணாச்சலம் சத்திரம் என்று இந்த இரும்பு கை மாயாவியோட பல அடையாளங்கள் சேலத்துல இப்பவும் இருக்கு. மாவீரன் அலெக்சாண்டர்ல இருந்து திப்பு சுல்தான் வர பலர் பயன்படுத்திய வாட்கள் வுட்ஸ் ஸ்டீல் எனப்படும் வகை. பெயர் வச்சது என்னவோ ஐரோப்பியர், உருவாக்கியது நம்மோட சேலத்து கொள்ளர்கள் தாங்க.